உல்லாச உறவில் இருந்து விலகிய கள்ளக்காதலி ஓட ஓட விரட்டி கொலை, கள்ளக்காதலன் எடுத்த விபரீத முடிவு, என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருந்தால் மறக்காமல் நமது சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. வேலூர் மாவட்டம் வேலூர் சின்ன அல்லாபுரம் கே கே நகர் திரௌபதியம்மன் கோவில் மூணாவது தெருவைச் சேர்ந்தவர் சபீனா பானு. இவருக்கு முப்பத்தி மூணு வயதாகுது. இவருக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கொணவட்டம் மதீனா நகரைச் சேர்ந்த ஜான் பாஷா என்பவருடன் திருமணம் நடந்தது. குழந்தைகள் ஏதுமில்லை. இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விட்டு பிரிந்து சபீனா பானு தனது பெற்றோருடன் வந்து வசிக்க தொடங்கியிருக்காரு. தொடர்ந்து சதுப்பேரியில் உள்ள தனியார் ஷூ கம்பெனியில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக வேலை செய்து வந்திருக்காரு. அதே கம்பெனியில் வேலூர் விருப்பாட்சிபுரம் நேதாஜி தெருவைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவருக்கும் முப்பத்தி ஐந்து வயதாகுது. இவரும் அதே கம்பெனியில் வேலை பார்த்து வந்தார். இருவரும் ஒரே கம்பெனியில் வேலை செய்து வந்ததால் இருவருக்கும் திருமணத்தை கடந்த உறவு ஏற்பட்டுள்ளது. இவர்களது உறவு சபீனா பானுவின் பெற்றோருக்கும் தெரியும் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக சுரேஷ் ஷூ கம்பெனிக்கு வேலைக்கு வரவில்லை. தொடர்ந்து சபீனா பானுவும் சுரேஷும் போனில் பேசி வந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாக சபீனா பானு சுரேஷுடன் பேசுவதை நிறுத்திவிட்டார். சபீனா பானுவை தொடர்பு கொண்டு அவர் பேச மறுத்ததாக தெரிகிறது. இதனால் சபீனா பானு மீது கோபத்தில் இருந்த சுரேஷ் நேற்று அவரை தொடர்பு கொள்ள முயற்சித்திருக்காரு. ஆனால் அவர் போனை எடுக்கவில்லை. இதையடுத்து நேற்று இரவு சுரேஷ் சின்ன அல்லாபுரத்தில் உள்ள சபீனா பானுவின் வீட்டுக்கு வந்து அவரிடம் ஏன் என்னிடம் இரண்டு மாதங்களாக பேசவில்லை, வேறு யாராவதுடன் தொடர்பில் உள்ளாயா என்று கேட்டு தகராறில் ஈடுபட்டிருக்காரு. அதற்கு சபீனா பானு இப்போது பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நாளை காலை பேசிக்கொள்ளலாம், இப்போது சென்று விடு என்று கூறியிருக்காரு. இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ் தான் மறைத்து வைத்திருந்த இரும்பு ராடை எடுத்து சபீனா பானுவை தாக்க முயன்றுள்ளார். இதை பார்த்த சபீனா பானுவின் தந்தை சிராஜுதீன், தாய் ஆஜிரா ஆகியோர் தடுக்க முயன்றிருக்காங்க. இதில் இருவரையும் சுரேஷ் இரும்பு ராடால் தலையில் தாக்கியிருக்காரு. இதில் பலத்த காயமடைந்த அவர்கள் மயங்கினார்கள். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சபீனா பானு வீட்டில் இருந்து வெளியே தப்பி ஓடியிருக்காரு. அவரை துரத்தி சென்ற சுரேஷ் சபீனா பானுவின் வீட்டின் அருகில் இருந்த மின் கம்பம் அருகே மடக்கி அவரை சரமாரியாக தாக்கியிருக்காரு. இந்த சம்பவத்தில் சம்பவ இடத்திலேயே சபீனா பானு பரிதாபமாக உயிரிழந்திருக்காரு. உடனே சுரேஷ் தனது பைக்கை எடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்காரு. இந்த சம்பவம் குறித்த தகவல் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணையிலும் ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து சுரேஷின் மொபைல் போன் எண்ணை வைத்து விருப்பாட்சிபுரம் நேதாஜி தெருவில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்றிருக்காங்க. அங்கு தனது அறையில் பேனில் சேலையால் தூக்கிட்ட நிலையில் சுரேஷ் சடலமாகவும் இருந்திருக்காரு. கள்ளக்காதலி சபீனாவை கொலை செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பிய சுரேஷ் தூக்கிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து இருவரின் சடலங்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பியும் வச்சிருக்காங்க. காயமடைந்து மயங்கிய நிலையில் கிடந்த சபீனாவின் பெற்றோரை சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இந்த கொலை மற்றும் தற்கொலை தொடர்பாக பாகாயம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். காதலியை கொன்றுவிட்டு கள்ளக்காதலன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் வேலூர் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.